Theni மாவட்டம் வீரபாண்டியில் அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. மதுரை ஆண்ட வீரபாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட இக்கோவில் தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இக்கோவிலுக்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் எட்டு நாட்கள் வரை திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் எனப்படும் கம்பம் நடும் விழா கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சித்திரை திருவிழா இன்று கோலாகலமாக துவங்கியது. மே பதினான்காம் தேதி வரை எட்டு நாட்கள் இரவு பகலாக நடக்கும் இத்திருவிழாவில் பக்தர்கள் முல்லை பெரியாற்றில் நீராடி மேளதாளங்களுடன் அக்னிச்சட்டி எடுத்தல், ஆயிரம் கண் பானை சமர்ப்பித்தல், அலகு குத்துதல் உள்ளிட்ட நேர்த்திக்கடன்களை செலுத்தி வருகின்றனர். பக்தர்களுக்காக பேருந்து போக்குவரத்து, மருத்துவம், சுகாதாரம், கழிவறை, குடிநீர் வசதிகளோடு அவசர சிகிச்சைக்கான வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. விழாவின் சிறப்பு நிகழ்வாக மே பத்தாம் தேதி நடக்கும் தேர் திருவிழா ஊர்வலத்தை முன்னிட்டு தேனி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் சஜீவனா உத்தரவிட்டுள்ளார். விழாவிற்கு வரும் பக்தர்களுக்காக உணவுப் பொருட்களில் துவங்கி ராட்டினங்கள் ஆகிய பொழுதுபோக்கு அம்சங்களும் இடம்பெற்றுள்ளன. விழா ஏற்பாடுகளை தேனி மாவட்ட நிர்வாகம், இந்து சமய அறநிலைத்துறை, வீரபாண்டி பேரூராட்சி, காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறையினரும் செய்துள்ளனர்.